ஒருங்கிணைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு என்றாலும் கூட ரொம்ப நாளாக நிறைய டீச்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அரங்கில் அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை உண்டு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு குறிப்பாக எல்லா ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னாலும் கூட ஏழு நிகழ்ச்சிகளில் கல்வி தொடர்பாக அடிக்கடி சில நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது உண்டு அப்போது ஏழை மாணவர்களுடைய சிரமங்கள் பற்றி பேசுகிற போதெல்லாம் கடைசியில் எப்படி படித்தப்பா அப்படின்னு கேட்டால் எங்கள் சார் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு எங்கள் டீச்சர் எனக்கு புக்கு வாங்கி கொடுத்தாங்க எங்கள் டீச்சர் அவங்க வீட்டில் தங்கி எனக்கு சாப்பாடு போட்டு படிக்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு பிள்ளை படிக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிற அத்தனை ஆசிரியர்களுக்கும் அரசு பள்ளி தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் இங்கே இருக்கீங்க இந்த இடத்துல இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஆசைப்பட்டேன் ரெண்டாவது ஒரு பக்கம் நல்லா படிக்கட்டும் அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த விஷயங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு என்னுடைய பெரும் பாராட்டுகள் எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதில் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நான் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கு வேலை நிமித்தமாக சென்று பல பேரை சந்திச்சிருக்கிறேன் அதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்குது அங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகள் பள்ளிகள் அங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டு பின்னணிகள் இதெல்லாம் பார்க்குறப்ப ஆச்சரியமாக எனக்கு படும் நம்ம ஊரில் மட்டும் எப்படி இவ்வளவு தூரம் பிள்ளைகளுக்காக ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்றானுவோ அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் காலம் முழுக்க பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து கால முழுக்க பிள்ளைகளின் படிப்புக்காகவும் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் உழைத்து உழைத்து தனக்கு ஒன்றும் சேர்க்காமல் உடம்புல வியாதியை மட்டும் விட்டுட்டு கடைசி வரைக்கும் பிள்ளை நல்லா இருந்தால் போதும்னு அவனுக்காக காணி நிலமாக சேர்த்து வச்சுட்டு சாகன்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிற ஒரு ஊர் இந்த ஊர் ஒன்று ரெண்டாவது உசிரே போனாலும் சேர்த்தேன் புள்ளை எப்படியா படிக்க வச்சுக்கணும்டா படிக்க வச்சா புள்ள பொழச்சிக்கும்னு நம்புறது இருக்குல்ல அந்த நம்பிக்கை தான் நம்மளை இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாந்து நிறுத்திடு படிக்க வச்சிடணும் எப்படியாவது ஆனால் இந்த எல்லா டெடிகேஷனுக்கு பின்னால் நம்ம கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு வந்திருக்கிறோமோ அப்படின்னு தோணுது ரொம்ப டெடிகேட்டடாக இருக்கும் ரொம்ப தியாக உணர்வோடு இருக்கும் நம்முடைய பணத்தினுடைய பெரும் பிள்ளைகளுடைய படிப்புக்காக செலவு செய்கிறோம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக உழைத்து கொண்டிருக்கிறோம் நான் பட்ட சிரமம் எதையும் என்னுடைய பிள்ளை படக்கூடாது என்பதற்காக பிள்ளைகளை பற்றி எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் ஆழ்ந்து என்று ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது சமீப காலமாக பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய குறிப்பாக இந்த டூ கே கிட்ஸ் மேலே வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு இந்த தலைமுறை பிள்ளைகளே இப்படி தான் இவங்க ரொம்ப மோசம் இவங்க சரியில்லை நாங்கள்லாம் எங்கள் காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் மோசமாக இருக்கானுங்க இவங்கள்கிட்ட ஒழுக்கம் இல்லை அல்லது அவங்களுக்கு பொறுப்பாக இல்லை சரியாக படிப்பதில்லை தோண்டித்தனமாக இருக்கிறார்கள் தவறுகள் செய்கிறார்கள் ஆக்சுவலாக உங்களுக்கு முந்தைய தலைமுறை உங்களை பற்றி தான் சொன்னிச்சு இன்னைக்கு நாற்பது வயசுல உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு முந்தின தலைமுறை என்ன சொன்னச்சுன்னா நாங்கள்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா நீங்களால் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள் நாங்களெல்லாம் அம்மா அப்பா பேச்சா அப்படி கேட்டோம் ஆக்சுவலாக அம்மா அப்பா பேச்சை விட கூடுதலாக பிள்ளைகள் இப்போதான் கேட்குறாங்க பிரச்சனை என்னன்னா அம்மா அப்பாக்கள் முன்ன மாதிரி சொல்றது கிடையாது அதுதான் ப்ராப்ளம் ஒரு பிள்ளையோடு உரையாடுவது எப்படி என்பதே தெரியாத அளவிற்கு பெரும் குழப்பத்திற்குள் நாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் அதான் பிரச்சனை நான் என்ன வேணாலும் படவியனுடைய பிள்ளை மட்டும் மிகச் சரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு வீட்டுக்கு நினைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த வீட்டில் பிள்ளை சரியாக வளராது ஒரு வீட்டில் இரண்டு விதிகள் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது தந்தை என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும் தாய் என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும் நான் அதை செய்வேன் நீ அதை செய்யக்கூடாது என்று சொல்லலாம் முடியாது வெறும் அதிகாரத்தின் வழியாக பிள்ளைகளை வழிநடத்த முடியும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் அந்த தலைமுறைக்கான காலம் முடிந்து விட்டது என்ற யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த உலகம் வேறு இப்போது இருக்கக்கூடிய உலகம் வேறு நான் எங்கள் அப்பா அம்மனால் நின்று பேசவே பயப்படுவேன் என் பிள்ளையெல்லாம் எதிர்த்து நின்று பேசுகிறான் படிப்பு அதைத்தான் சொல்லி கொடுத்துச்சு தப்புனா அப்பாவாக இருந்தாலும் கேளுறான்னு சொல்லி கொடுத்துச்சு சமூக மறுநாள் கேள்றான் சொல்லி கொடுத்துச்சு அரசியல் தப்பு பண்ணா கேள்வி கேளுன்னு சொன்னிச்சு சமூக தப்பு பண்ணா கேள்வி கேளுன்னு சொன்னிச்சு நான் தப்பு பண்ணா சொந்தமா என்ன கேள்வி கேளுன்னு சொல்லிச்சு படிப்பு அதை தான் செஞ்சிருக்கு அப்ப எதிர்த்து பேசுகிறவன திமிர் பிடித்தவன் என்ற முத்திரை குத்தி கடைசியில் பிள்ளைங்க எல்லாம் மோசம்னு முடிவு பண்ணி அபேண்டன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டான் இவனுங்களுக்கு எல்லாம் சொன்னா புரியாது அவர்களுக்கு புரியும்படியாக சொல்லவில்லை என்பது தான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கலை ஒழிய இவர்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் காது கொடுக்க கேட்க தயாராக இல்லை எந்த காலத்திலும் பிள்ளைகள் காது கொடுத்து கேட்க தயாராக இருந்தவர்கள் அல்ல இப்பெல்லாம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிட்டதுனால பாலியத்தில் நீங்கள்லாம் என்னெல்லாம் பண்ணுங்கிற விவரம்லாம் எங்களுக்கு தெரியாது நீங்களா நினைச்சிக்கலாம் இருக்க வேண்டாம் திருநெல்வேலி பஜாரில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க தென்காசியில் என்ன பண்ணுறீங்க எல்லாரும் உங்க வயசில் என்ன பண்ணீங்க நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் எங்கள் தாத்தா பாட்டிகள் சொன்ன கதைகள் போக எங்களுக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் என்று ஒன்று இருக்கிறது பட் த ஒன் திங் இஸ் அது ஒரு வயசு அப்படி தான் பசங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம் இங்கே அவங்க பசங்க கிடையாது முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் இருக்கிறீங்க அப்போ பசங்களை சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னா பசங்க இருக்கலாம் சப்போர்ட் பண்ணாதான் கேட்டு கிடைக்கும் அதை பற்றிலாம் நான் கவலைப்பட்டது கிடையாது இருக்கிறவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ என் மனசாட்சிக்கு உட்பட உங்களை சொல்லணும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைப்பேன் அப்ப பிள்ளைகள் அபேண்ட்மென்ட் பண்ணக்கூடிய கைவிடக்கூடிய போக்கு இருக்க அதுதான் இப்போது பெரும் சிக்கல் பிள்ளைகள் தொடர்ச்சியாக கைவிடப்பட்டு கொண்டிருக்கிறார் உங்கள் காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அல்ல இப்போது பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்த இஷ்யூஸை இப்போ பிள்ளைகள் சந்திக்கலை இவர்கள் வேறு மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள் இந்த காலம் தந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் என்பது வேறு நாங்கள்லாம் பொறுப்பாக படித்தோம் இல்லை நீங்கள் இருந்த காலகட்டத்தில் இந்த டிஸ்ட்ராக்சன்ஸுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா அதிகபட்சம் உங்களுக்கு என்ன பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் இருபது வருஷத்துக்கு முன்னால திருநெல்வேலியில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் தென்காசிலேருந்து வந்து பார்த்துருப்பீங்க இருந்து வந்து பார்த்துருப்பீங்க புதுப்படத்தை பார்த்தேன் ஊருக்குள்ளே மாதிரி சுத்திக்கி திருவான் அவன் கதை சொல்லிட்டு இருப்பான் ஊருக்குள்ள அவன் முன்னால கதை கேட்கறதுக்கு பத்து பேர் போவீங்க அவன் ஒரு கதை சொல்லுவான் படத்தில் அது வந்தே இருக்க ரைட்டா ஆனால் இன்னைக்கு ஆயிரத்தி டிஸ்ட்ராக்ஷன் ஆயிரம் டிவி சேனல் ஓப்பன் பண்ணால் அத்தனை சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எங்கிட்டு திரும்பினாலும் மால் மால திரும்பினா இது இங்கிட்டு திரும்பினா இது இதுக்கு நடுவில் ஒரு பிள்ளை படிக்கிறான் ரைட்டா ஒரு பிள்ளைக்கு நாம் கொடுத்துருக்கக்கூடிய சமூக சூழலுக்குள் இருந்து கொண்டு அந்த பிள்ளை எப்படி பிஹேவ் பண்றான்னு முதல்ல அப்சர்வ் பண்ண தயார் பண்ண முதலில் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் இதுதான் நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை ப்ளீஸ் கிட்ஸ் ஆர் எப்போது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்போதுதான் அவர்களுடைய மாற்றத்தை கொண்டு வர முடியும் நீ உருப்பட மாட்டேன்னு ஒத்த மாட்டேன் சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறதுக்கு பேர் புத்திசாலித்தனம் கிடையாது உங்களுடைய இயலாமையை இது காட்டுகிறது இப்படி சொல்லுதான் நீங்கள் என் மீது வருத்தப்படலாம் பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் நான் நிறைய நேரத்தில் பேசும்போது பேசும்போதுக்கும் ஒரு அப்புறமா வீட்டுக்கு போய் மல்லாக்கப்படுத்து விட்டத பார்த்து யோசிக்கிறப்ப தம்பி சரியா தான் சொன்னான்னு தோணும் அப்போ புரிஞ்சா கூட எனக்கு போதும் பிள்ளைகளை தயவு செய்து கைவிட்டு விடாதீர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பல்வேறு விதமான மனச்சிக்கல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் நண்பர்கள் வட்டத்தை தாண்டி அவர்களுக்கு என்று தேவைப்படக்கூடிய ஒரு மென்டார்ஷிப் தேவைப்படுகிறது நீங்க எப்படிப்பட்ட ஒரு பேரண்டா இருக்கீங்கன்னு நீங்கள் வச்சு தான் இன்னைக்கு ஒரு பிள்ளை இருக்க முடியும் தந்தை எப்படி தன்னுடைய தாயை நடத்துகிறாரோ அப்படித்தான் சமூக வெளியிலே அவன் இன்னொரு பெண்ணை நடத்த தலைப்படுவான் அப்பா அம்மாவுக்கு மரியாதை தருகிறார் அம்மாவை நாணயமாக நடத்துகிறார் என்றால் அவன் சமூகத்திலே பெண் பிள்ளையிடம் நாணயமாக நடந்து கொள்வான் அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கலாம் என்பதை பார்க்கிற ஒரு பிள்ளை தான் அப்பா இன்னும் அண்ணனுக்கு மரியாதை கொடுக்கும் சமூகத்திற்கு மரியாதை கொடுக்கும் உங்கள் வீட்டுக்கான பாடத்தை வீடுகள் தான் தொடங்கி வைக்கின்றன விகாஸ் ஆர் ட்ரை பர்ஃபெக்ட் பேரண்ட் ஒரு சிறந்த பெற்றோராக இருக்க வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஒரு நல்ல பெற்றோராக இருப்பதற்கு முதல் முயற்சி செய்வோம் அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம் எல்லாரும் பர்ஃபெக்ட் பேரண்டாக இருக்கிறோம்னு கேட்குறோம் கேள்விகள் மீது கேள்விகள் வைத்துக்கொண்டே இருக்கோம் ஒழுங்காக படிச்சியா அதை செஞ்சியா இதை செஞ்சியா இதை செஞ்சியா வெற்றியை தவிர வேறென்ன கேள்வி இந்த சமூகம் அவனை நோக்கி வைக்கிறது நல்லா இருக்கியா சந்தோஷமாக இருக்கியா உன் நண்பர்கள் யார் என்ன படித்தாய் என்ன புதிதாக கன்சியூம் பண்ண என்ன விஷயம் புதுசாக தெரிஞ்சு வச்சிருக்க வா உட்காந்து பேசுவோம்னு பேசுகிறோமா இப்போலாம் நான் சொல்கிறப்ப கோபிநாதன் நீ வந்து பேசிட்டு போயலாம்டா வாயை கொடுத்தா அஞ்சு நிமிஷம் பேச மாட்டேங்கிறான் என் வீட்டிலே தங்க மாட்டேங்கிறான் வீட்டில் தங்காமல் இருக்கான் சிக்கல் தான் பிள்ளை எப்போது வீடு தங்க தயாராக இருக்கிறதோ அப்போதே பாதி பிரச்சனை முடிந்து விட்டது இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் இருந்தமா வெளி உலகம் ரொம்ப இழுக்குது மனுஷனை உங்களே இழுக்குது இல்லையா நான் அந்த கூட்டத்திலேருந்து இறங்கினேன் மினிஸ்டர் இறங்கினார் பெரியவங்களாம் இறங்கினாங்க அவ்வளோ பேர் வந்து படக்கு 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 படக்குன்னு செல்பி எல்லாம் எடுக்கிறாங்க எடுத்தவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தா பெரியவங்க தான் எடுத்தவங்களாம் யாரு பெரியவங்க தான் நானும் எவ்வளவோ சொல்றேன் கும்பிட்டு கேட்குறேன் நிகழ்ச்சி பாதிக்கப்படுங்க சொன்னா கேளுங்க நான் போவேல எடுக்கிறேன் இதில் யார் போட்டாலும் எடுத்தது யாரு பெரியவங்க தான் ஆனா நாம தான் சொல்ற பிள்ளைகள் செல்போன்களை சரியாக பயன்படுத்தல எப்ப யாரு ஃபோன்லேயே மூழ்கி கிடக்கிறான் அதை பத்தி பெருசா தெரியாது நமக்கே யூஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஆசை இருக்கே அதை பத்தி எல்லாம் தெரிஞ்ச அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும் அப்போ வழிநடத்தல் இங்கிருந்து தொடங்குகிறது வீடுகளில் இருந்து தொடங்குகிறார் என்பதுகளிலே சின்ன பிள்ளையாக இருந்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்கக்கூடும் வீட்டிலே ஒரு பாரதியார் புத்தகம் இருக்கும் அப்பா பெரிய அளவுக்கு படிக்காதவராக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சஞ்சிகையை புரட்டி கொண்டிருப்பார் தினந்தோறும் செய்தித்தாள்கள் படித்துவிட்டு வீட்டுக்குள்ளே அரசியல் பேசுவார் ஏதோ ஒரு கட்சியில் இவர் இருப்பார் கட்சியில் இல்லாவிட்டாலும் கூட சமூகம் குறித்த பேச்சுகளை பேசுவார் வீடுகளில் இப்போது என்ன பேச்சு நடக்கிறது என்பதை பொறுத்து தான் பிள்ளைகள் இதை புரிந்து கொள்ள போகிறார்கள் என்று இருக்கிறது வாட் யூ கன்சூம் யுவர் கிட்ஸ் ஆல்சோ வில் கன்சியூம் காலையில் காஃபி குடிக்கிற வீட்டில் பிள்ளை காஃபி குடிக்கும் காலையில் காஃபி குடிக்காது வீட்டில் பிள்ளை காஃபி குடிக்காது அப்பாவும் அம்மாவும் அன்பா இருக்கிறத பார்க்குற பிள்ளை பிள்ள இருக்கும் இந்த உலகம் நல்லா இருக்கும் நம்பும் வீட்டுக்குள்ள எப்போது பிரச்சனையா இருக்கும் இந்த உலகமே பிரச்சனையானது அப்ப நான் மூர்க்கமாறணும் தான் அவன் நினப்பான் எப்போது வீடு அமைதியாக இருக்கிறோம் இந்த சமூகம் அமைதியாக இருப்பதாக இந்த வீடும் உலகமும் நம்பும் அப்ப பிள்ளைகளும் என்ன விதமான எண்ணங்களை விதைக்கிறோம் என்பதுதான் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி பெரியவர்களுடைய ஆளுகைக்கு கீழே பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நீங்கள் எடுத்துக் கொண்டிருக்க கூடாது இந்த பிள்ளைகள் உங்கள் மூலமாக இந்த பூமிக்கு வந்தவர்கள் என்று உங்களுக்காக வந்தவர்கள் அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு யாருக்கிட்ட என்ன இருக்குதுன்னு எவனுக்கு தெரியும் இல்லையா அப்போது பிள்ளைகளை கைவிடுவதை தயவு செய்து நிறுத்துங்கள் நீலாம் எனக்கு பிள்ளையே இல்லை இப்படியெல்லாம் நான் உனக்கு அம்மாவே இல்லை ஆக்சுவலாக இப்போ என் பெரிய பிரச்சனை என்ன வந்திருக்கு கேட்டால் அப்பாக்கள் படிப்புலேருந்து கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க பிள்ளைகளை முழுக்க முழுக்க படிக்க வைக்கிற பொறுப்பை அம்மாக்கள் பெரும்பாலும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணக்கட்டினால எக்ஸ்போஷர் பற்றின கவலைகள் குறைந்து கொண்டோ போகிறதுன்னு தெரியுது ஆண்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குது பரவாயில்ல அம்மாவே பார்த்துக்கலாம் நம்ம பெருசாக ஒன்று கண்டுக்கலாம் வேண்டியது கிடையாது கொஞ்சம் நின கிடையாது கூட்டு குடும்பமாக ஒரு பத்து பல்வேறு தரப்பில் இருந்து அறிவுரைகள் வந்து சேர்ந்தனா திருமண அடிப்பார் யாரோ ஒரு பெரிய கண்காணிப்பின் கீழ் பிள்ளைகள் இருந்து கொண்டிருந்தார்கள் பிள்ளைகள் இரண்டு உலகத்தில் வாழ்றாங்க ஒன்று நிஜ உலகம் இன்னொன்று விர்ச்சுவல் வேர்ல்டு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இன்டர்நெட் உலகத்திற்குள்ளே என்ன நடக்குது என்பதே உங்களுக்கு தெரியாது ரைட்டா பாதி நேரத்தில் அவர்களுக்கும் தெரியாது அப்ப பிள்ளைகளோடு தொடர்ச்சியான ஒரு உரையாடல் இருப்பதன் வழியாக மட்டும்தான் இப்போது பிள்ளைகளை நீங்கள் வழி நடத்த முடியும் பிள்ளைகளை கண்காணிப்பதை நிறுத்திவிட்டு பிள்ளைகளை பிள்ளைகளை நடத்த முயற்சி செய்யுங்கள் நீங்கள் கண்காணித்த முயற்சித்தால் அவர்கள் ஒதுங்கி ஓடி போவார்கள் வழி நடத்த முயற்சித்தால் கூடவே வருவார்கள் அவர்களை வழி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணும் எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒரு நாள் உட்கார வச்சு மூஞ்சியை உடச்சி விடுவேன் நீ என்ன போகிற பக்கே சரியில்லை ஏன்னா பஜாரில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு நாள் கேள்வி கேட்டால் அதுக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அவன் போயிட்டே இருப்பான் வீடுகளுக்குள் இயல்பான ஒரு உரையாடல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் தொடர்ச்சியான உரையாடல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் எங்கப்பால் நான் என்னோடய பெருசாக ஒன்றும் பேசலைங்க நானாக ஒழுங்காக வளரலையா அது அந்த காலகட்டம் காலம் முடிஞ்சு போச்சு நீங்கள் அண்ணன் தம்பியிலே அஞ்சாறு பேர் இருந்தீங்க நாலஞ்சு அக்கா தங்கச்சி இருந்தீங்க இல்லையா ஒருத்தன் ஒருத்த சொல்லுவான் மூத்த அண்ணனை பார்த்து சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் அண்ணன் கோச்சுக்கு வர்றோமா இப்போ அப்படியா இருக்குது ஒருத்த பிள்ளை இல்லை ரெட்ட பிள்ளை மாற்றி மாற்றி நீங்களே தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சொந்தக்கார தாய பிள்ளையெல்லாம் அவரை அத்துவிட்டாச்சு எவன் பேச்சுக்கும் போகிறது கிடையாது அவன் கல்யாணத்துக்கு வரலாம் நம்மள அவன் கல்யாணத்துக்கு போல பிள்ளைகளுக்கு வெளியிலிருந்து எந்த விதமான உரிமையும் பெரிதாக இல்லை அவனுடைய வாழ்க்கையில் தலையிடுவதற்கு அடுத்தவர்களை பெரிய அளவுக்கு அனுமதிக்காத போது வீடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒரு நல்ல முன்மாதிரியாக இல்லாத பட்சத்திலே பிள்ளைகள் வெளியே வருவார்கள் பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான அடையாளத்தை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான் முக்கியம் உங்கள் வரட்டு கௌரவமும் உங்களுடைய பெருமையும் மட்டுமல்ல பிள்ளைகள் பிள்ளைகளுடைய மிகச்சிறந்த அடையாளம் என்பதும் ஆளுமை என்பதும் கல்வி மட்டும்தான் உலகத்துடைய பொது அடையாளம் கல்வி தான் அதனால தான் எப்படியாவது படிச்சுன்னு சொல்கிறோம் என்ன மாதிரி பண்ணி படிச்சுன்னு சொல்கிறோம் நீங்கள் கொடுக்க போகிற அடையாளம் என்ன வீடு எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது பிள்ளை தான் அந்த கன்வர்சேஷன் தான் பிள்ளைகளுக்கு ரொம்ப முக்கியமான வீடு எதை பற்றி பேசுகிறோம் அதை பற்றி பிள்ளை சிந்திக்கும் இல்லையா சமூக வெளியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளில் இருந்து பிள்ளைகள் வெளியேறி சரியான மனிதராக தேர்வு செய்யப்பட வேண்டும் வீடுகள் அவர்களை வழிநடத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும் பிள்ளைகளின் படிப்பை தாண்டி பிள்ளையோடு பேசுவதற்கும் உரையாடுவதற்கும் தயாராக இருங்கள் பிள்ளைகள் பேசுவதில் என்று ஒட்டுமொத்தமாக ஊற்ற வைக்காதீர்கள் பிள்ளைகளின் வயது அவ்வளவுதான் அவனாக இனிஷியேட் பண்ணி பேசக்கூடிய எல்லாம் முடிஞ்சுச்சு அவனுக்கு நண்பர்கள் வட்டத்தோடு பேசுவதற்கான சூழல் இருக்கு என்ன சொல்லப்போனா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இப்ப பிரிச்சாலும் அவங்க பேச கிடையாது சோசியல் மீடியாவில் யார்கிட்டே பேசிட்டு இருக்காங்க யார்கிட்டயும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க யாரையும் திட்டாங்க அவன் இவனுக்கு திட்டான் திட்டவன் யாரும் இவனுக்கு தெரியாது திரும்ப திட்டான் அவனுக்கு தெரியாது அவனுக்கு திட்டிட்டு போறான் இவனு திட்டிட்டு போறான் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க அப்ப உரையாட மனுஷன் இல்லை நீங்க கூகுளோட எக்ஸைட்டடான ஒரு பேரண்டா இன்னைக்கு இருக்க வேண்டியிருக்கு டீச்சர்ஸ்க்கு அந்த பிரச்சனை இருக்கு ஒரு காலகட்டத்தில் ஆசிரியர் வழியாகத்தான் இந்த எல்லாம் தெரியும் என்று நிலமை மாதிரி அத்தனை வாட்ஸ்அப்பில் வந்து போகிற காலத்தில் நாளைக்கு காலையில் இந்த சப்ஜெக்ட் எடுக்க போகிற வாத்தியார் சொன்னால் நாள் லைட்டே சாட் ஜிபிட்டையும் டை கூகுள் ஏஐ டையும் போய் எல்லா விவரத்தை கேட்டுவிட்டு மறுநாள் காலையில் கணக்கு வாத்தியார மடக்கலாம் அதுக்கு பேர் ஹீரோயஸும் நம்ம நம்புறோம் அது நீங்கள் குத்தம்னு சொல்ல முடியாது எல்லோரும் தன்னை முன்வைக்கத்தான் பார்க்கிறார்கள் நீ மாணவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மறுபடியும் நினைக்காது ஏன்னோ அது அந்த ஏஜ் அப்படி தான் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள நினைக்கக்கூடிய வகை அது ஏதோ ஒரு வகையில் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறான் தன்னை நிராகரிக்கிற மனிதர்களுக்கு எதிராக ஏதோ ஒன்று செய்தோம் நீங்க புரிய வச்சுட்டா போதும் ஆற்றல் திறன் ஆற்றலை ஒருமுகப்படுத்த இருக்கு எனர்ஜி அந்த வயசு காத்தாறு போல பாய்கிற ஒரு எனர்ஜி அது பயங்கரமான வேக ரத்த துடிப்பு கூடியது அவனை நீங்க சரியான முறையில் அங்கீகரிக்கலைனா சரியான வழிக்கு அந்த திறனை நீங்கள் ஒருமுகப்படுத்தாமல் போனால் அவன் வேற ஒன்று தான் செய்ய பார்ப்பான் ஏதோ ஒரு வகையில் நான் அட்ராக்ட் பண்ணுவேன் அவ்வளோதானே மாடியிலேருந்து குதிப்பேன் பஸ்ஸு படிக்கட்டில் தொங்குவேன் ஒருத்தனை வம்புளிப்பேன் வாடா போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல முடியும் என்னால் என் வயசுக்கு என்னால் என்னை முன்னிலைப்படுத்த என்ன வாய்ப்பு இருக்கிறதோ அதை செய்யத்தான் நான் எத்தனைப்பேன் அதுதான் அந்த வயதின் எண்ணம் அதுதான் அந்த வயதின் குணம் நீங்களும் அப்படித்தான் நானும் அப்படித்தான் அந்த திறனை ஒருங்கிணைச்சி உண்மையிலே எது ஹீரோயிசம் பிள்ளைகள் சொல்லி கொடுத்தா போதும் படிச்சு பெரியாள்டா சம்பாதிச்சலாம்டா வீடு கட்டலாம்டா கார் வாங்கலாம்டா அதெல்லாம் வாங்கலாம் மேட்ரிகுடு படிச்சு பெரியாளாங்கடா படிக்காத ஆயிரம் பேரை படிக்க வைக்கலாம்னு பிள்ளைக்கு சொல்லுங்க வாட் இஸ் பர்பஸ் ஆஃப் எஜுகேஷன் நம்ம ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணுங்க அதிகாரத்துக்கு வா நாலு பேரை உருவாக்கு நீ படித்தா நாலு பேர் படிப்பான் உன்னை பார்த்து நாலு பேர் ஜெயிப்பான் நாலு பேர் நானூறு பேர் ஜெயிக்க வைப்பான் நானூறு பேர் நாலாயிரம் பேர் ஜெயிக்க வைப்பான் அது நாலு லட்சம் ஆகும் நாலு கோடி ஆகும் தலை நிமிந்து நிற்க முடியும்னு தன்மானத்தோட வாழலாம் நம்பிக்கையை கொடுங்க பொழைச்சு கிடைக்கலான்னு சொல்லி பிள்ளைங்களை பயமுடுத்தாதீங்க கிடக்கா எப்படி வேணாலும் செத்து போன மீன் கூட தண்ணி போகிற போக்கில் போயிடும் உயிருள்ள மீன் தான் அலைகளுக்கு எதிராக எழுந்து நிற்கும் நீ உயிருள்ள மீன் கல்வி என்ற ஆயுதத்தை கையில் நீ வைத்துக் கொண்டு இருக்கிற போது ஆட்டோமேட்டிக்காக நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அந்த திறனை ஒருமுகப்படுத்துங்க அவருக்கு அதுதான் பிரச்சனை இப்ப இங்க ப்ராப்ளம் என்னென்னா தன்னை முன்னிலைப்படுத்த ஒருவன் முனைகிறான் ஏன்னா உலகம் அப்படித்தான் இருக்கு ஏதோ ஒரு வகையில் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான வாய்ப்பு விட கூடுதலாக இப்போது கிடைத்திருக்கிறது முன்னாலெல்லாம் ஒரு ஐம்பது பசங்க இருபது பசங்க இருப்பாங்க அதில் ஒருத்தர் நல்லா பாடுவான் எவ்வளோ ஒருத்தர் நல்லா ஆடுவான் ஒருத்தர் கவிதை எழுதுவான் ஒருத்தர் நல்லா பேசுவான் மற்றவளாம் அவனை ஒத்துக்குவான் இன்றைக்கெல்லாம் அவ்வளோ ஒத்துக்க முடியாது நானும் முன்ன வருவேன் அதுதான் நல்ல முறை முயற்சியும் கூட அப்போ என்னை முன்னிலைப்படுத்துவதற்கு அவ்வளோ சோசியல் மீடியா எனக்கு வந்துருச்சு ஏதோ ஒரு வகையில் நான் என்னென்ன முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறான் நீங்க அங்கீகரிக்கல நான் வேற மாதிரி என்னை அங்கீகரிக்க வைக்க பார்ப்பேன் நீ என்னை ஒத்துக்கலை உனக்கு ஆஃப் மைண்டுன்னு சொல்வாங்க அது ஒரு குழப்பமான மனசு தான் முதல்ல அதுக்காக சொன்னேன் பிள்ளைங்களை ஏற்றுக்கங்க பதினேழு வயசுல அப்படி தான் இருக்கும் பதினாறு அதுங்க அதுக்காண்டி அவன் வழி நடத்த வேண்டாமா வழி நடத்துவோம் முதல்ல ஏற்றுக்கிட்டா தான் அவனுக்கு என்ன நல்லது செய்யலான்னு நினப்போம் குற்றவாளின்னு முடிவு மட்டும் கடைசி வரைக்கும் அவனை திருத்தத்தான் பார்ப்போம் நல்லவன்னு ஏத்துக்கிட்டா தான் அவனை உயர்த்த பார்ப்போம் பிள்ளைகளை உயர்த்த பார்ப்போம் இதுகள் குற்றவாளி எல்லாம் கிடையாது ஒரு பிள்ளை திடீர்னு பதினேழு வயசு நேரடியா பிறந்து தப்பு பண்ணால் பிள்ளையை குறை சொல்லலாம் புதக்கடிய பதினாறு வயசில் பூமிக்கு நேராக வந்து விழுந்து தப்பு பண்ணால் புள்ளைய குறை சொல்லலாம் பதினாறு வருஷம் நீங்களும் நானும் பள்ளிக்கூடமும் அரசாங்கமும் ஊடகமும் குடும்பமும் சேர்ந்தானே பிள்ளைய வளர்த்துச்சு அப்ப பதினாறு வயசுல ஒரு பையன் தப்பு பண்றான்னா எப்படி பையன் மேலேயோ பொண்ணு மேலேயே நீங்க தப்ப சொல்ல முடியும்

முன்ன பின்ன பேசிக்கிறாங்க வந்து வந்து வேற ஆளுகள்லாம் வேறு வேறு விஷயம்லாம் பேசுகிறான் படிப்பு தாண்டி இல்லாத விஷயத்துக்கு விஷயத்துக்குலாம் முக்கியத்துவம் கொடுக்குறான் இதெல்லாம் பெரிய வீரம் அப்படின்னு எனக்கு தப்பாக கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன் தான் சரின்னு நினப்பேன் ஒரு கொடி எப்படி வளரும் தெரியுமா அது எப்படியா இருந்தாலும் நீங்கள் தடுத்தாலும் தடுக்காட்டியும் அது எப்படியாவது பிடிச்சி குடிச்சு சைடில் கிடைக்கிறதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி மேலே வரும் நீங்கள் அதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படி தான் பிள்ளை புத்திசாலி என்ன பண்ணுதுமா கரெக்டாக ஒரு கொம்பங்கிட்டு வச்சு நேராக இந்த பக்கமாக இழுத்து விடுவான் பிள்ளை எந்த திசைக்கு போக வேண்டுமோ அந்த திசைக்கு இழுத்து போக வேண்டிய பொறுப்பு நம்முடைய இதுதான் மாறா நீயா ஒரு கொம்பை பிடிச்சி மேலே வாடா வராதவனா திறமசாலி இல்லைன்னு சொல்லாது கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தவங்களுக்கு பொறுக்கி பையன் கடைசி பெஞ்சில் உட்காரவனுக்குலாம் புத்திசாலித்தனம் கிடையாது படிக்காதவனுக்குலாம் பெரிய திறமை கிடையாது அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது யாருக்குள் என்ன ஒளிந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது தான் நம்முடைய வேலை எவ்ரிபடி ஹேவ் சம்திங் இன் தம் உங்களுக்கு மட்டுமே தெரிந்த அவனிடம் இல்லை என்றால் அவன் புத்திசாலி இல்லை நீங்க நினைக்கக்கூடாது உங்களுக்கு தெரிந்த ஒன்று உங்கள் பிள்ளைக்கு தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் அவனுக்கு அது தெரியவில்லை என்பதற்காக அவருக்கு அறிவில்லை என்ற அர்த்தமாகார் அவன் விளையாட்டு வீரனாக இருக்கலாம் கவிதை வரலாம் கணக்கு வரலாம் வேற ஒரு டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட புத்திசாலி அவர்களிடம் இருக்கலாம் அதை கண்டறிவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் வரும்போது கலெக்டர் வந்து எங்கிட்ட ஒரு ஃபாம்ப்ளெட் இந்த புக்கு கொடுத்தார் அந்த புத்தகத்தில் பிள்ளைகளுடைய திறன் மேம்பாடு குறித்த வாய்ப்புகள் இதெல்லாம் தான் நிறைய நடக்குது ஆக்சுவலாக நம்ம தான் பெருசாக கவனிக்காமல் இருக்கும் படிப்பு வராத பிள்ளையை என்ன பண்ணலாம் அப்படின்னா கைவிட்டலாமா படிப்பை தாண்டி அவளுக்கு என்ன வருகிறது என்று யோசிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு படிப்பு படிப்பதை உனக்கு படிப்பு இல்லை நீ மக்கு அப்படின்னு முடிச்சுட்டு அவன்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அதில் வளர்த்து விட்டா வளர்ந்துட்டு போகலாம் முடிஞ்சு போச்சே தானே படிப்புங்கிறது புத்தகத்தில் மட்டும் இல்லை புத்தகத்தை தாண்டி பல்வேறு விதமான படிப்பு இருக்குது இங்கே ரொம்ப பெரிய சிக்கல் என்ன தெரியுமா தியாகம் இருக்குது அக்கறை இருக்குது பணம் சொல்லுங்கிற எண்ணம் இருக்குது பிள்ளைகளை எப்படியாவது ஆளாக்கணுங்கிற கவனம் இருக்கு ஆனால் பிள்ளைகளை எப்படி வழி நடத்தணுங்கிறது பெரிய குழப்பம் இருக்குது உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை வைத்திருக்கக்கூடிய ஒரு தேசத்தின் பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா பிள்ளைகளை எப்படி வழி நடத்துறது அப்படிங்கிறதா இந்த திறமை என்பது இரு பக்கமும் கூர்மையான ஒரு ஆயுதம் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் இது வேறு பக்கத்திலே திரும்பும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக என்ன விட்டு செல்ல போகிறீர்கள் என்பது கவனமாக இருங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வீடுகள் வழியாக என்ன தருகிறீர்கள் என்பது கவனமாக இருங்கள் ஒரு வெல் கனெக்டடா இருக்கணும் இந்த பக்கம் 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 பேரண்ட் இந்த பள்ளிக்கூடம் இந்த மூணோட கனெக்ஷன் இருக்கணும் அதான் உங்கள்ட்ட விட்டு டீச்சர் சொல்லிட்டு காலம்லாம் முடிஞ்சு போச்சு ரைட்டு தானே பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்புற பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு பள்ளிக்கூடத்தில் முடிச்சுட்டு போகலாம் முடியாது வீடு தானே சரி பண்ணுறது ஆசிரியர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைய சுப்பிரமணியம் சண்முகம் ஏதோ ஒரு பேரை வச்சுக்கோங்க அவன் ஒரு ரிசோர்ஸ் இந்த தேசத்திற்கான ரிசோர்ஸ் இந்த மாநிலத்துக்கான ரிசோர்ஸ் அவன் ஒரு சயின்டிஸ்ட்டு அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனே அவன் ஒரு அரசியல்வாதி அவன் ஒரு மீடியாக்காரன் அவன் யாரோ ஒருத்தி அவன் யாரோ ஒருத்தி இல்லையா ஷி ஆர் ஹி இஸ் அ ரிசோர்ஸ் ஆஃப் தி ஸ்டேட் ஆஃப் தி கண்ட்ரி கோபிநாத் ஒருத்தனை இன்னைக்கு மேடையில் ஏற்றி இவ்வளோ பேர் நின்று கை தட்டுறீங்களே இதுக்கு பின்னால் எத்தனை வாத்தியார் வளச்சிருப்பாங்க இன்றைக்கி நான் பார்க்குறது இன்றைக்கி நான் பேசுகிறத பார்த்து ஊர் சந்தோஷப்படுறத விட பெரிய அளவுக்கு சந்தோஷப்படப்படுறது வாத்தியார்கள் தான் டீச்சர்ஸ் தான் இல்லையா அவன் ரிசோர்ஸ் யூ ஆர் அ ரிசோர்ஸ் உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொரு பையனோட ரிசோர்ஸ் அந்த மொருண்டு பிடிக்கிற பையனோட ரிசோர்ஸ் முரண்டு பிடிக்கிற பொண்ணு ரிசோர்ஸ் படிக்க மாட்டேன்னு உங்ககிட்ட சண்டைக்கு போற பையனோட ரிசோர்ஸ் படிக்கட்டில் தூங்குகிறோம்னு ரிசோர்ஸ் அவனை ரிசோர்ஸை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு எனக்கு இருக்குது சமூகத்திற்கு பள்ளிக்கூடத்திற்கு கவர்மெண்ட்டுக்கு இருக்கு சொசைட்டி இஸ் தட் எவ்ரி மண்டி ரிஸ்பான்ஸ்பல் டூ ரைஸ் அஹ் இட் இன் அ ப்ராப் அவே டோன் நடேண்டன் த கெக்ஸ் பிள்ளைகளை கைவிடாதே நீ உருப்பிட மாட்டேன்னு சொல்லாதே பத்து தடவை சொன்னீங்கன்னா புள்ளை உருப்பிடாது உலகத்திலேயே பெற்றோரை தான் ஒரு பிள்ளை பெரிய அளவுக்கு நம்பும் இந்த உலகத்தில் உங்களுடைய கணவன் மனைவியும் இருபது ஆண்டுகள் ஒன்றாக வாழுகிறவர்களே ஏதோ ஒரு சின்ன சந்தேகம் உங்களுக்கு புரிச மேலே இருக்கும் மனைவி கடைசி வரைக்கும் கூட இருப்பாலானா ஏதோ ஒரு இடத்துல சந்தேகம் இருக்கும் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் எதுக்கு வேலை கட்டணும்னு ஒருப்பா அப்பா சாதாரணமாக நினச்சிடு இந்த ஆளுக்கு எதுக்கெல்லாம் கழுத்துக்கே அவ்வளோ வரன்று வந்துச்சு அந்த அம்மாக்களுக்குலாம் கோபம் இருக்கிற போது தோணும் ஆனால் பிள்ளைகள் கடைசி வரைக்கும் அம்மாவை அப்பாவையும் தான் நம்புவோம் தான் சொந்த திறமையில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டவனை விட அப்பா பிடிச்சிருக்காரு என்னை விட்டுற மாட்டாருங்கிற நம்பிக்கையிலே சைக்கிள் ஓட்டம் வந்தாங்க நிறையா நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு இல்லையா நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு நான் விழுந்தா எங்கள் அப்பா பிடிச்சிக்குவாங்க நம்பிக்கை தான் விழுந்திருக்கு எனக்கு ஏதாவது ஒன்றா எங்கள் அம்மா என்னை பார்த்துக்குங்கிற நம்பிக்கை தான் வளர்ந்துருக்கு என்னை ஏன் வீடு கைவிடாதுங்கிற நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு வீடு கைவிட்டுங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னா சம்பந்தம் இல்லாத சக்திகளோடு அவர்கள் சேர்ந்து கொள்கிற அபாயம் அப்படி ஏன்னா அவன் கைவிட மாட்டேன்னு ஆதரவு கொடுப்பான் இல்லையா யாரோ ஒருவருக்கு பிடியில் சிக்கி உங்கள் பிள்ளைகள் சின்ன என்று நீங்கள் அந்த பிள்ளை மேலே குறை சொல்லிட்டு போகாதீங்க வீடு அதற்கான இடத்தை ஏதோ கொள்ள யார் கிடைப்பார் என்று தவிக்கிற நிலைமைக்கு பிள்ளைகள் வரும் ஒரு குழந்தைக்கு ஒரு நீட்டிக்கப்பட்ட கை போல இருக்கணும் அவன் சட்ட காலம் நம்ம கையில இருக்குன்னு வச்சுக்கோங்க அப்பா இருக்க பார்த்துக்குவான் எங்க அம்மா இருக்கு என்னை பார்த்துக்குவோம் இந்த ஊர் என்ன பார்த்துக்கணும் பிள்ளைகளுக்கு சமூகத்தின் மீது நம்பிக்கை வரணும் பிள்ளைகளுக்கு ஒரு நம்ம ஃபீல் பண்ண கிரியேட் பண்ணணும் எல்லாரும் எதுக்கு போராடும் எதுக்காக எல்லாரும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறீங்க புதுசு புதுசாக போட்டேன் ரைட் தானே இன்னைக்கு வர நிகழ்ச்சியில் எல்லாரும் அந்த ஸ்டேட்டஸில் வைக்க தானே போறீங்க எதுக்கு நான் முக்கியமானவன் என்று யாரோ உணர வேண்டும் என்பதற்காகத்தானே குறிப்பா நம்மளை பிடிக்காதவங்க பாரு மினிஸ்ட்ரி பக்கத்தில் போட்டா எடுத்திருக்கேன் நீ எடுத்துருக்கியா அப்படின்னு கேட்டதானே தானே ஏன் நான் முக்கியமானவன் என்று இந்த ஊர் அறிய வேண்டும் நம்புகிறோம் இல்லையா முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசில் ஐம்பது வயசில் நமக்கு தோணுது இல்லை நான் முக்கியமானவன் என்று இந்த ஊர் ஏற்றுக்கணும்னு பதினாறு வயசுல பதினேழு வயசில் பதினஞ்சு வயசில் அவனுக்கு தோணாது அவனுக்கு தோணாது நான் முக்கியமானவனாக அறியப்பட வேண்டும் ஐ எனக்கு தோணாது உற்சாகம் குறையுதா குறையிலேயே பாலச்சந்திரவர்கள்ட்ட நான் ஒருமுறை பேட்டி கண்ட போது நான் சொன்னேன் இவ்வளவு படம் நடிச்சா இவ்வளவு படம் பண்ணியா ரஜினிகாந்த் கமல்ஹாசன் உள்ளிட்ட பல பேரை மீடியாவில் பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க அவ்வளவு பேர் அறிமுகப்படுத்துறீங்க அத்தனை படம் வாங்கிட்டீங்க அவ்வளவு விருதுகளை வாங்கி குமிச்சிட்டீங்க இன்னமும் உங்களை கைத்தட்டல் உற்சாகப்படுத்துகிறதா கேட்டேன் என்ன இப்படி சொல்லிட்டீங்க ஒரு கலைஞனுக்கு கடைசி வரைக்கும் கைத்தட்டல் தான் அவனை உற்சாகப்படுத்தும் எத்தனை அந்த கைத்தட்டல் தான் என்ன உற்சாகப்படுத்தும் அப்படின்னா அவ்வளவு பார்த்த மனுஷனுக்கு கைத்தட்டல் தான் உற்சாகப்படுத்துது அப்போ வீட்டில் இருக்க பிள்ளைக்கு யார் கைத்தட்டணும் நம்மகிட்ட ஒரு பெரிய சிக்கல் இருக்கு ஜெயிச்ச பிறகு எல்லாரும் கொண்டாடுவோம் இல்லையா ஜெயிச்ச பிறகு எல்லாரும் கொண்டாடும் ஜெயிச்ச பிறகு ஒரு பிள்ளைய ஊர் கொண்டாடும் அதுக்கு நீங்க வேணாம் நீ ஜெயிப்படான்னு சொல்லி கொண்டாடுறதுக்கு தான் அப்பனும் ஆத்தாலும் வேணும் நீ ஜெயிப்படா அப்படின்னு சொல்லி கொண்டாடுறதுக்கு தான் அப்பா அம்மா வேணும் வாங்க பாஸ் போய் பிள்ளைங்கள்ட்ட பேசுங்க நீங்க என்ன பண்றீங்களோ அதை தான் புள்ளை பண்ணும் ரைட்டா ஆறு பிள்ளை பெற்று இருந்தப்போ கூட அப்பாக்கள்கிட்ட பயம் இல்லை அம்மாக்கள்கிட்ட பயம் இல்லை அஞ்சாமல் இருந்தாங்க பிள்ளைங்க மேலே நம்பிக்கையோடு இருந்தாங்க ஏன்னா பிள்ளை சின்ன சின்னதாக தப்பு பண்ணால் கூட கடைசியில் சரியாயிடுவான் நம்மளை பார்த்து சரியாயிருவான் பழைய உப்புமையெல்லாம் எப்படின்னு தெரியுமா உங்கள் அப்பாவை பாடுறான்னு சும்மா அம்மாக்கள் அடிக்கடி சொல்லுவாங்க முன்னாலலாம் அடிக்கடி என்ன உப்புமை சொல்லுவாங்க உங்கள் அப்பாவை பாடுறா எப்படி மனுஷன் பாடுறா உங்கள் அப்பாவை பாடுறா உங்கள் மாமா பாடுறா உங்கள் அத்தையை பாடுறா உங்கள் சித்தியை பாடுறான் அப்படி வீட்டுக்குள்ளேயே சொல்கிறதுக்கு உதாரணம் இருக்கணும்